Welcome to our SM craft and gardening. நம்ம ஏற்கனவே இந்த ட்ரே வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த ட்ரேக்கு வந்து நம்ம கைப்பிடி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இது ஒரு மாடல் கைப்பிடி. உள்ளே பாருங்கள், அப்படியே வரி வரி வரியாக அது ஒரு டிசைனாக இருக்கும். மேலே வேறு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், மேலே ஒரு மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு வேறு மாதிரி இருக்குங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு கைப்பிடி, பட்டையாக இருக்கும். கைப்பிடியும் வந்து நம்ம நார்மல் கூடைக்கு பட்டை கைப்பிடி, உருண்டை கைப்பிடி போடுவோம் பார்த்திங்களா, அது போல் இல்லாமல் இது வந்து பட்டை கைப்பிடி. இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் இந்த ஒரு வரியில் இப்படி போடலான்னு பார்த்தேன் பூஜை கூடைக்கு போடுற மாதிரி. ஆனால் அது வந்து பூஜை கூடைக்கு வேறு இன்னொரு கூடை போட்டு அதில் வந்து ஒத்த கைப்பிடி போடலான்னு சொல்லிவிட்டு இதுக்கு இது ஒரு மாடலாக இருக்கட்டுமேனு இது ரெண்டு கைப்பிடியாக நான் போட்டிருக்கேன். இது ஒரு கைப்பிடி போட்டாச்சு. இன்னொரு கைப்பிடி எப்படி போடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ இதுக்கு வந்து இது பாருங்கள், இது கூட ஸ்கேலு உடஞ்சிருச்சு. சரி, இது ஏன் வீணாக்கு பண்ண தூக்கி போட வேணாமேன்னு சொல்லிவிட்டு இதில் ஃபெவிக்கால் வச்சு ஒட்டிட்டு அது மேலே வந்து ஒரு டேப் வச்சு ஒட்டினதுனால இது நமக்கு இது யூஸ் ஆகுது. என்னதான் இது கருப்பாக இருக்கேன்னு யோசிக்க வேண்டாம். சரி, வீணாக்க வேண்டாம், நம்ம இது ஒயர் அளக்கிறதுக்கு தானேன்னு சொல்லிவிட்டு இதை அப்படியே வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இது வந்து 1 2 3 4 4.5 4.5 அடியில் 3 ஒயர் வெட்டியிருக்கேன். இப்போது இந்த சென்ட்ரு பூ இருக்கு பாருங்கள், இந்த ரெண்டு கலந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அந்த ஒயரில் கொடுத்து வாங்கிக்கலாம். இதை உள்பக்கமாக கொடுத்து 3 ஒயரையும் சேர்த்து கொடுத்துருங்க. அதே 3 ஒயரையும் சேர்த்து இந்த அடுத்த பக்கம் பூ இருக்கு பாருங்கள், அதில் கொடுத்து வெளிப்பக்கமாக இழுத்துக்கலாம். இழுத்து சரிசமமாக வச்சுக்குவோம் ஒயரை.
இப்போது சரியாக இருக்குது. ரோல் ஒயர் வச்சுக்குவோம். அதே இப்போ எங்கே கொடுத்தோமோ அதே இடத்துலையே கொடுத்து அது மாதிரி இந்த பக்கமும் கொடுத்து கொஞ்சமாக இந்த இவ்வளோ நெட்டு போதும். இப்போது இப்படி திருப்பிக்குவோம். ரோல் ஒயரை மட்டும் தனியாக வச்சுக்குவோம். இந்த மூணு ஒயரும் இந்த பெட்டு ஒயர் இருக்குல்ல அதை மட்டும் பிடிச்சிக்கலாம். இந்த பக்கம் அதை வச்சுக்கலாம். இந்த 3 ஒயரை இந்த சைடு இருக்கும். இப்போ இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த வெளிப்பக்கமாக வளைஞ்ச ஒயருக்கு பார்த்திங்களா, அதை இப்படி கொடுத்து இந்த ஒயருக்கு பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடில் உள்ள ஒயருக்கு இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். இப்படி சுற்றி இந்த ஒயரை இழுத்து விட்டுடலாம். இப்படி இழுத்துட்டு இப்படி ஒரு லூப்பு போட்டு அந்த லூப்புக்குள்ளே உள்ள கையை கொடுத்து இந்த ஒயரை இப்படி இழுத்து டைட் பண்ணிக்கலாம். அடுத்தது அதேமாதிரி இப்போ வந்து வெளிப்பக்கம் வளைஞ்ச ஒயர் வந்துடும். இப்போ அந்த ஒயரை அப்படியே கொடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா சுற்றிட்டு இந்த ஒயரை இழுத்துக்கலாம். இப்படி இழுத்துட்டு இப்போ ஒரு இப்படி போட்டு ஒரு லூப் போட்டு அந்த லூப்புக்குள்ளே இந்த ஒயர் கொடுத்து வாங்கிட்டு இந்த ஒயரை இழுத்து விட்டுக்கலாம். இப்படி இப்படி இந்த ரெண்டு இது ஒயரும் இப்படி இழுத்தோம்னாலே அது கீழே இறங்கிடும், டைட் ஆகிடும். திருப்பி இப்படி கொடுத்து இப்படி சுற்றி ஒரு சுற்று சுற்றிக்கிங்க. சுற்றி இந்த ஒயரை வந்து இப்படி இழுத்திங்கன்னா இது வந்துடும். இந்த பக்கம் வந்துடும், ரைட் சைட் பக்கம். இப்போது இப்படி ஒரு பூ போட்டு அந்த பூக்குள்ளே இந்த உள்ள விரலை விட்டு அந்த மூணுத்தையும் இழுத்துக்கிறோம். திரும்பி இப்படி சுற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ஒயரை இந்த பக்கமாக இழுத்துக்கலாம். லெஃப்ட் சைட் பக்கம் இழுத்துட்டு இப்படி கொடுத்து இந்த ஒயருக்குள்ளே வாங்கிடும்.
இப்போ போடும்போது போட போட நமக்கு லூஸ் கொடுக்கும். அப்போ என்னென்னா இப்படி இழுத்துக்கணும். இப்படி இழுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா அழகாக டைட்டாக வந்துடும். இப்போது திருப்பி இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ஒயரை இப்படி இழுத்துக்கலாம். இப்போ ஒரு வளையம் போட்டு இந்த வளையத்துக்குள்ளே இதை விட்டு வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தாவில் இந்த சைடு ஒரு மாதிரி இருக்கும், இந்த சைடு ஒரு கிராஸாக வரும், இந்த சைடு ஒரு மாதிரி பூ அழகாக வரும். இதே போல் நம்ம போட போட இந்த ஒயரை வந்து அப்படியே கீழே இழுத்து டைட் பண்ணிவிட்டு க்ரிப்பாக இருக்கும் இந்த கைப்பிடி. இது போல் தாங்க போடணும். நம்ம கொஞ்சம் தூரம் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், போட போட என்ன ஆகும்னா அது அப்படியே விலகிட்டே இருக்கும். நமக்கு என்ன தான் நம்ம க்ரிப்பாக போட்டாலும். அப்போ என்ன பண்ணணுன்னா இதை வந்து இந்த ஒயரை பிடிச்சி இப்படி இழுத்துக்கணும். நம்ம போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதை பிடிச்சி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இழுத்தோம்னா டைட்டாக ஸ்டிஃபாகிடும் பாருங்கள். அதனால் நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம், ஒயரு லூஸ் ஆகுதேன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கீழே இழுத்து விட்டுக்கிட்டோம்னா டைட்டாகிடும்.
இப்போ இங்கே விலகி வந்திருக்குதுங்களா? அப்போ வந்து இப்படி பிடிச்சி இப்படி ஒரு விரலால் இப்படி அழுத்துனிங்கன்னா பாருங்க, பின்னல் வந்து டைட் ஆகிடும். இதே மாதிரி நம்ம இந்த ஹைட் வரைக்கும் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ இவ்வளோ தூரம் போட்டிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம இழுத்து இப்படி டைட் பண்ணிக்கலாம். நான் டைட் பண்ணிட்டோம்னா கூட வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். பின்னும்போது இப்படி முறுக்கும், அப்புறமா நம்ம வந்து சொருகும்போது கரெக்டாக டைட் ஆகிடுங்க. அப்படியே திருப்பி டைட் பண்ணிக்கலாம். இப்போது தாப்பில் இழுத்து சரி பண்ணிக்கலாம். அப்படி நெருக்கி நெருக்கி சரி பண்ணிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அந்த அந்த கைப்பிடி அளவுக்கு இது சரியாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து இது ஒயரை கட் பண்ணிவிட்டு ரோல் ஒயரை கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிவிட்டு இந்த முடிச்சு போட்டிருக்கோம்ல, இதுலேயே இன்னொரு முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான், இனிமேல் டைட் ஆகிடும். இப்போ இதை அப்படியே சைஸ் பண்ணிவிட்டு இந்த கைப்பிடி அளவுக்கு வச்சு இதே அளவுக்கு இந்த இந்த ஒயருக்கு பார்த்திங்களா, இந்த ரெண்டு ஜாயிண்ட்டு கலர் காம்பினேஷன் போட்டிருக்கோம்ல, ரெண்டு கலருக்கு சேர்ந்தாப்பில் எங்கே ஆரம்பித்தோமோ அதே மாதிரி இந்த சைடு ஆப்போசிட் சைடில் உள்ளே கொடுத்து அதே போல் இந்த 4 ஒயரையுமே சேர்த்து இதில் விட்டுடலாம். இந்த ஒயருமே இதுக்குள்ளே கொடுத்து வாங்கிக்குவோம். நல்லா இழுத்துட்டு இப்போ இந்த இடத்துல அப்படி தான் சொருகியிருக்கோம். இந்த வெள்ளைப்பூவுக்கு பக்கத்தில் அதே மாதிரி இந்த வெள்ளைப்பூவுக்கு பக்கத்தில் இங்கே சொருகியாச்சு. இப்போ நல்லா உள்ளே இழுத்துட்டு ஒரு 3 3 பூ அளவுக்கு சொருகிக்கலாம். இது இருக்கு பாருங்கள். நான் ஒரு பூ சொருகி காமிக்கிறேன், மீதியெல்லாம் நம்ம சொருகிட்டு பார்க்கலாம். சொருகும்போது நல்லா இழுத்து டைட்டாக சொருகுங்க. ஒரு 4 பூவுக்கு சொருகிக்கும். இதே போல் மீதி உள்ள 2 ஒயரு இந்த சைடில் உள்ள 4 ஒயரையும் சேர்த்து சொருகிட்டு பார்க்கலாம். இப்போது சரிசமமாக நம்ம சொருகியாச்சு. உள்ளே இழுத்துட்டு உள்ளே வந்து ஒயரையும் கட் பண்ணி விட்டோம். இப்போது இது வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நான் இந்த இடத்துக்கிட்ட ஒரு ஒயர் போட்டு கட்டிட்டேன், இது விலகி வராமல் இருக்கும். ஆனால் இது வந்து இப்படி தனியாக விலகி வருது பார்த்திங்களா, அதுக்காக இந்த இடத்துக்கிட்ட ஒரு ஒயர் போட்டு சொருகிற போகிறோம். இந்த இருக்கு பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட 2 தடவை உள்ளே கொடுத்து வாங்கி நம்ம நார்மலாக கூடைக்கு கைப்பிடி போடும்போது ஒயர் சொருகுவோம் பார்த்திங்களா, அதே போல் இதையும் இழுத்து உள்ளே நல்லா சொருகிக்கலாம். இந்த சைடும் ஒரு 3 3 பூக்கு சொருகுனா போதும், ரொம்ப அவுந்து விழாது.
பாருங்கள், சூப்பரான ஒரு வித்தியாசமான ஒரு கைப்பிடி நமக்கு கிடச்சிருச்சு. இது நமக்கு வந்து டைட்டாக இழுத்து போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது நமக்கு வெயிட்டு கொடுத்து கொடுத்து இழுக்கும்போது நார்மலாக வந்துடும். இப்போ வந்து ஸ்டிஃபாக இருக்குது இல்லைங்களா, நம்ம இழுத்து நல்லா டைட்டாக போட்டிருக்கோம். அது வந்து வெயிட்டு கொடுத்து நம்ம இதில் கூடையில் வெயிட்டு வச்சு வச்சு இழுக்கும்போது நமக்கு நார்மல் கைப்பிடியாக ஆகிடுங்க. ஏன்னா ஓவர் வெயிட்டு கொடுத்துருக்கோம், அதில் இழுத்து டைட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.